தீபாவளி அன்னைக்கு பண்ணக்கூடிய லக்ஷ்மி குபேர பூஜையில் முக்கியமாக இந்த குபேர எந்திரம் இருக்கணும். இதில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை நீங்கள் எப்படி குறுக்க நடுக்கமாக நீங்கள் கூட்டினீங்க அப்படின்னாலும் 72 எண்ணிக்கை தான் வரும். இந்த 72 அப்படின்ற இந்த நம்பர் வந்து செல்வத்தை ஈர்க்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நம்பர் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த எந்திரம் வந்து தகடில் கூட கிடைக்குது. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி மணப்பலகையில் வந்து நம்மளே வந்து குங்குமத்தால் எழுதிக்கலாம். மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். காயின்ஸ் இருந்தால் வந்து அந்த காயின் வந்து அந்த நம்பர்ஸை மறைக்காத அளவு வந்து ஒரே மாதிரியான காயின் எடுத்துக்கலாம். இல்லாட்டி லக்ஷ்மி குபேர காயின் இருந்தாலும் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வைக்கக்கூடிய பூவும் அந்த நம்பரை மறைக்கவே கூடாது. போற்றி பாடும்போது எப்படி பாடணும் அப்படின்னா, ஒரு காயின், கொஞ்சம் பூ, அதில் மஞ்சள் குங்குமம், கொஞ்சம் அட்சதை எடுத்து மொத்தமாக வச்சு அதை வந்து குபேர பானை இருக்கு இல்லைங்களா, அதில் நம்ம போடணும். நம்ம போடக்கூடிய அந்த காயின் வந்து சத்தம் கேட்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சத்தம் வந்து குபேரருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி 108 போற்றி லக்ஷ்மி குபேர போற்றி நம்ம வந்து பாடி நெய்வேத்தியம் சமர்ப்பணம் பண்ணி மங்களார்த்தி காமிச்சு பூஜையை முடிச்சுக்கணும். இன்றைக்கி உங்கள் வீட்டில் யாரெல்லாம் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.